பிரான்சில் சட்டப்பூர்வ அந்தஸ்தை பெறுவதற்கான இறுக்கமான நிபந்தனைகளுக்கு மேலதிகமாக ஆவணமற்ற குடிமக்களுக்கு கடுமையாக நடைமுறை அமுல்படுத்தப்பட உள்ளது. முறைமைப்படுத்துவதற்கான செயல்முறையின் ஒரு பகுதியாக சில ஆவணமற்ற வெளிநாட்டவர்கள் 6 கேள்விகள் கொண்ட சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட உள்ளனர். அதற்கமைய ஆவணமற்ற புலம்பெயர்ந்தோர் பிரான்சின் குறிக்கோள் என்ன, பிரெஞ்சு கொடியின் நிறங்கள் என்ன, குடியரசின் ஜனாதிபதி யார், பிரான்சின் முதல் பெண்மணி யார், எந்த நதி பிரெஞ்சு தலைநகரை கடக்கிறது, பிரான்சின் தேசிய விடுமுறை எப்போது, கடைசியாக ஒலிம்பிக் போட்டிகள் எங்கு நடைபெற்றன போன்ற கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் என குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் 2 கூடுதல் கேள்விகள் உள்ளன. ஆவணமற்ற புலம்பெயர்ந்தோர் முதல் கேள்விகளுக்கு பதிலளிப்பதில் உதவி பெற்றார்களா என்பதற்கு ஆம் அல்லது இல்லை என கூற வேண்டும். இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க எந்த சட்டமும் தேவையில்லை என்றாலும் செல்லுபடியாகும் ஆவணங்கள் இல்லாத குடியேறிகள் இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்தால் அவர்களின் ரசீது கிடைக்காது என்று அச்சுறுத்தப்படுகிறார்கள் என ஒரு சட்ட நிறுவனத்தின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். சில சந்தர்ப்பங்களில் சில ஆவணமற்ற குடியேறிகள் உங்கள் மனைவி மற்றும் மகள்கள் தங்கள் விருப்பப்படி வேலை செய்ய அனுமதிக்கப்படுகிறார்களா அல்லது உங்கள் கணவர் பல மனைவிகளை விரும்பினால் நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா போன்ற கேள்விகளுக்கும் பதிலளிக்க வேண்டும். ஆவணமற்ற குடியேறிகளுக்கான இந்த சோதனைகள் பிரான்சில் உள்ள பல வழக்கறிஞர்களால் நியாயமற்றதாகவும் சட்டவிரோதமாகவும் கருதப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.